ஒவ்வொருத்தர் கோல்டு பட்டனு சில்வர் பட்டனு வாங்குறாங்க. அதெல்லாம் நம்மளால் வாங்க முடியாதாட்டு இருக்குது. ஆறுக்கு நாலு குழிக்குள்ளே போனாலும் அது நடக்காதுன்னு நினைக்கிறேன். ஆ பார்த்தோம்னா இந்த நிறைய பேர் வீடியோ போடுறானுங்க. அந்த வழங்கிமான் பசங்க, அந்த அங்கே இன்னும் இன்னும் ரெண்டு பசங்க, சின்ன சின்ன பசங்கள்லாம் போடுறானுங்க.
ம்.
பார்த்தோம்னா அது இதுன்னு சும்மா பேசி போடுறான். பார்த்தா ஒரு லட்சம் பேர் ரெண்டு லட்சம் பேர் பார்க்குறாங்க. பட்டாசு கிளப்பிட்டு போகுது வீடியோ வீடியோ. நம்ம போடுறோம், ஒன்றும் ஆக மாட்டேது. ஏன்னா நமக்கு தெரிஞ்சதை தான் பண்ண முடியும். அதுலேயும் ஒருத்தர் சொல்லிட்டாரு, டேய் நீ பார்க்குறது முறைக்கிற மாதிரி கேட்கடா, முழியை போட்டு இந்த மாதிரி முழிச்சுன்னாக்கா அது எப்பட்றா வீடியோ போட, முறைக்கிற முள்ளி தான் பே வேண்டாம், இதான் வித்தியாசமாக பேசி வித்தியாசமாக போடு அப்படின்னாரு. அதுதான் தெரியலையே, தெரிஞ்சாதான் பண்ணுவோம்ல, தெரியாததுனால தானே அப்படி இருக்கிறோம். ஆ ஒன்று பண்ணணும்னு தோணுது, நிறைய தோணுது, ஆனால் வர மாட்டேங்குது.
ம். பண்ண மாட்டுது.
என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல.
ம்.
சரி பாய், எல்லோருக்கும் இனிய இரவு வணக்கம் சொல்லி நான் பாரதி வரியில் விதை வணக்கம்.
இதான் எப்படி சொல்லுங்கள்.
விதை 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 அமைப்பு விதை அமைப்புன்றது அமைப்புன்றது பார்த்தோம்னா அது வேறு ஒரு இதாகி போயிடும்.
அமைப்பு.
விதை என்பது நாம் போடுற விதைகள் வந்து எப்படி முளைச்சி பெருசாக வளர்ந்து வந்து ஒரு பெரிய மரமாக வரும் என்று நினைக்கிறேன்.
முளைக்கணும். பெருசாக வளர்ந்து வளரணும்.
வரணும், வர மாட்டேங்குது. நான் என்ன பண்ணுறது? நான் என்னென்னமோ பண்ணி தான் பார்க்குறேன், ஒன்றும் ஆக மாட்டேங்குது. இருபத்தி மூணு வருஷம் ஆச்சு திருப்பூர் வந்து. ஒரு ஆறுக்கு நாலு குழி இருந்தால் கூட அதுக்குள்ளே போய் செவனுன்னு உட்காந்துக்கலாம் அந்த மாதிரி ராத்திரி நேரத்தில்.
அதான் குழி வெட்டினா உட்காந்துக்கலாமே.
ஆ ஆளுக்கு நாலு குழி இருந்தால் கூட செவனேன்னு உட்காந்துக்கலாம்.
குழி வெட்டினா படுத்துடலாமே.
இந்த வாடகை வீட்டில் இருந்துட்டு கரண்ட் ஆஃப் பண்ணிட்டு போயிடறாங்க, வீட்டை பூட்டிட்டு போயிடறாங்க, சாவியை தூக்கிட்டு போயிடுறாங்க, தண்ணி ஆஃப் பண்ணிட்டு போயிடுறாங்க, கக்கூசு பிரச்சனை. ஐயோ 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 ஐயோ.
பிரச்சனை, பெரும் பிரச்சனை.